வாங்க. கையில் வாங்க மாட்டீங்களா? சரி, நான் இப்போ வைக்கிறேன், சாப்பிட்றீங்களா? வாங்க. வெறும் வயிற்றில் போவானா? வாங்க, சாப்பிடுங்க. வாங்க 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 வாங்க, சாப்பிடுங்க. வாங்க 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 வாங்க. கையில் தான் சாப்பிட மாட்டீங்க நீங்கள், வச்சுருக்கேன். வாங்க வாங்க, சாப்பிடுங்க வாங்க. ம் வாங்க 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 வாங்க, சாப்பிடுங்க வாங்க வாங்க வாங்க. அடா வாங்கம்மா, வாங்க வாங்க வாங்க, செல்லம்மா வாங்க, குட்டிம்மா வாங்க வாங்க, சாப்பிடுங்க. வாங்க சாப்பிடுங்க வாங்க வாங்க வாங்க. ம் ம் சாப்பிடுங்க வாங்க வாங்க சாப்பிடுங்க வாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நீங்கள் கையில் சாப்பிட மாட்டேன் நீங்கள், அதுதான் கீழே வச்சுருக்கேன். சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க.